இந்த கடக லக்னத்திலே பிறப்பவர்கள் எப்பொழுதுமே பூர்வீகத்தை நோக்கி ஓடுவதில் ஒரு ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சென்னையிலே இருந்தால் கூட அம்மா வீட்டுக்கு போகணும், சொந்த ஊருக்கு போகணும், ஊரில் ஒரு திருவிழானா ஒரு வாரத்துக்கு தூக்கம் வராது கடக லக்னக்காரங்களுக்கு. கடக லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே ஜீவ சமாதியை சென்று வழிபடுவது இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமாக இவர்களை நகர்த்தி கொண்டு போய் வெற்றி பாதையிலே சேர்த்துவிடும். ஒரு உண்டியில 10 ரூபா 10 ரூபா போட்டு வரும், ஒரு நாள் திடீர்னு 1 கோடி சேர்ந்துடும். ஏனென்றால் இந்த கடக லக்னம் என்பது ஒரு நீர் ராசியில் மோட்ச ராசியில் குரு உச்சமான இடத்திலே லக்னம் அமைய பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. அது முக்தி மோட்சம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக நாம் பார்க்கிறோம். இப்போ மகரத்தில் ஒருத்தவங்களுக்கு சந்திரன் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து விடுவார்கள். மகரத்தில் சந்திரன் அமையப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் திண்டுக்கல் மாவட்டம் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மனை பார்க்க வேண்டும். கடக லக்னமாக இருந்து லக்னாதிபதி மகரத்திலே இருந்தார். கும்பத்தில் இருக்கு சார், கடக லக்னக்காரன் எப்போ மாட்டுவான்னு இன்னொருத்தன் பார்த்துனே இருப்பான். அதான் கடக லக்னக்காரங்களுக்கு இருக்கிற பெரிய டிராபேக்கே தான். ஆனால் அந்த கடக லக்னக்காரங்க தான் வேணாம் வேணாம்னு சொன்னாலும் தேடி வரும் ஒரு சில பொறுப்புகள்லாம். அதனால் கடக லக்னம் என்பது வாழ்க்கையில் வெற்றியை சொல்லக்கூடிய ஒரு லக்னம், மோட்சத்தை முக்தியை சொல்லக்கூடிய ஒரு லக்னம், மகான்களின் அனுகிரகம் தானாக அமையப்பெறக்கூடிய ஒரு லக்னம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. லக்னங்கள் வாரியாக நாம் பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு லக்னத்திலே ஜாதகர் ஏன் பிறப்பெடுக்கிறார், அந்த லக்னத்தின் அதிபதி நின்ற இடத்தில் என்ன வேலை செய்யும், ஜாதகருக்கும் லக்னாதிபதி நின்ற இடத்திற்கும் என்ன தொடர்பு உண்டு, அமைந்த லக்னத்தின் அதிபதி நிலராசியா, நீர் ராசியா, நெருப்பு ராசியா, காற்று ராசியா, லக்னாதிபதி எந்த கிரகமாக அமைகிறார், அவர் காலபுருஷனுக்கு எந்த லக்னமாக அமைகிறார், இப்படி என்று பல கோணங்களில் நாம் ஒரு லக்னத்தை பார்த்து முடிவு செய்கிறோம். அந்த வாரியாக இன்று நாம் பார்க்கக்கூடிய லக்னம் கடக லக்னம். கடக லக்னத்திலே ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார். ஆன்மீகத்தை நோக்கி பயணிப்பார். கருணை உள்ளம் படைத்தவர், உதவி மனப்பான்மை உடையவர், சலன புத்தி உடையவர், ஆத்மார்த்தமாக எது செய்தாலும் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர். இதெல்லாம் கடக லக்னத்திற்கு பொருந்தும். லக்னாதிபதியாகிய சந்திரன் 11ஆம் இடத்திலே உச்ச பலம் பெறுகிறார், 5ஆம் இடத்திலே நீச்ச பலம் பெறுகிறார்.
இந்த கடக லக்னத்திலே பிறப்பவர்கள் எப்பொழுதுமே பூர்வீகத்தை நோக்கி ஓடுவதில் ஒரு ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சென்னையிலே இருந்தால் கூட அம்மா வீட்டுக்கு போனோம், சொந்த ஊருக்கு போனோம், ஊரில் ஒரு திருவிழானா ஒரு வாரத்துக்கு தூக்கம் வராது கடக லக்னக்காரங்களுக்கு. கடக லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே ஜீவ சமாதியை சென்று வழிபடுவது இவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமாக இவர்களை நகர்த்தி கொண்டு போய் வெற்றி பாதையிலே சேர்த்துவிடும். ஒரு உண்டியில 10 ரூபா 10 ரூபா போட்டு வரும், ஒரு நாள் திடீர்னு 1 கோடி சேர்ந்துடும். ஏனென்றால் இந்த கடக லக்னம் என்பது ஒரு நீர் ராசியில் மோட்ச ராசியில் குரு உச்சமான இடத்திலே லக்னம் அமைய பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. அது முக்தி மோட்சம் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக நாம் பார்க்கிறோம். அந்த கடக லக்னத்திலே பிறப்பெடுத்து லக்னாதிபதியாகிய சந்திரன் அவரும் போய் விருச்சகத்திலே மீனத்திலே அமைந்துட்டால் நிச்சயமாக ஆன்மீகம்தான் வாழ்க்கை. அதில் எந்த விதமான துளி அளவு மாற்றமும் கிடையாது. கடக லக்னத்தில் பிறந்துட்டாங்க, கடகத்திலே சந்திரன் இருந்தாலும் விருச்சகத்தில் இருந்தாலும் மீனத்தில் இருந்தாலும் இவர்கள் வாழ்க்கை ஆன்மீகம்தான். ஆன்மீக தொடர்பு ஏற்படும், ஆன்மீகவாதிகளோட தொடர்புகள் ஏற்படும், நட்பு ரீதியான பழக்கங்கள் ஏற்படும். ஒரு மல்லிகை கடை வைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா வைக்கக்கூடாது, நாட்டு மருந்து கடை வைக்கலாமான்னு கேட்டே வைக்கலாம். ஆன்மீகம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஏனென்றால் திரிகோணம் என சொல்லக்கூடிய மோட்ச ராசியிலே லக்னாதிபதி அமைவது மிகப்பெரிய ஆன்மீகத்தை ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இந்த சந்திரன் எப்பொழுதுமே ஒரு நிலையான ஒரு முடிவை எடுக்க விட மாட்டார். ஒரு குழப்பம், ஒரு தயக்கம், ஒரு பதட்டம், ஒரு வேகம். 10 நாளைக்கு நல்லா இருந்தால் 10 நாளைக்கு டவுன் ஆவார். இதுதான் சந்திரனுடைய இயல்பு. வேகமானவர்கள், விவேகமானவர்கள். ஆனால் ஏதோ இனம் புரியாத ஒரு சஞ்சலம், ஒரு பயம், ஒரு தயக்கம் இந்த விருச்சகத்திலேயோ ஒரு மீனத்திலேயோ ஒரு கடகத்திலேயோ சந்திரன் அமைய பெற்றவர்கள் இப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர்கள் தாயார் ஒரு உறவில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். தாய் ஒரு உறவில் ஒரு சஞ்சலங்கள் நிறைந்த ஒரு மனக்கசப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு லக்னத்தோடைய அவுட்லைன் பலன் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது உள்ள போகும்போது நிறைய விஷயங்கள் இன்னும் துல்லியமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இப்போ சார், நான் வந்து கடக லக்னம், என்னுடைய ராசி கடக ராசி, விருச்சக ராசி, மீன ராசி என்றால் நீங்கள் ஜீவ சமாதியை வழிபட வேண்டும், மகான்களை வழிபட வேண்டும், வள்ளலாரை வழிபட வேண்டும், பாம்பன் சுவாமியை வழிபடுங்க, போகரை வழிபடுங்கள். லக்னாதிபதி மோட்ச ராசியில் இருப்பவர்கள் அனைவருமே மகான்களை வழிபடும் போது ஒரு மாற்றத்தை நீங்கள் பெற முடியும். மேஷத்தில் சந்திரன் இருப்பவர்கள், கடக லக்னமாக பிறந்து லக்னாதிபதி மேஷத்திலே இருப்பவர்கள் மலை மேலே உள்ள அம்பாளை வணங்க வேண்டும்.
அந்த அம்பாளுக்கு கருவறையில் எரியக்கூடிய தீபத்திற்கு உதவ வேண்டும். சிம்மத்திலே சந்திரன் அமைந்தவர்கள் சிவன் ஆலயத்தில் உள்ள பார்வதி, முக்கியமாக சொல்ல போனால் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய உண்ணாமலை அம்மனை வணங்க வேண்டும். இப்படி நாம் பிரிக்கிறோம். இப்ப மகரத்தில் ஒருத்தவங்களுக்கு சந்திரன், தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து விடுவார்கள். மகரத்தில் சந்திரன் அமையப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் திண்டுக்கல் மாவட்டம் தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மனை பார்க்க வேண்டும். கடக லக்னமாக இருந்து லக்னாதிபதி மகரத்திலே இருந்தார். கும்பத்தில் இருக்கு சார், என்ன பண்ணலாம்? கடக லக்னத்தில் பிறந்துட்டேன், விஜயவாடா கனகதுர்கை தான் உங்களுக்கு முதல் முழு கடவுளாக இருப்பார். இல்லை என்றால் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் உங்களுக்கு முதல் முழு கடவுளாக இருந்து அருள்பாலிப்பார். அதனால் ரிஷபத்திலே சந்திரன் இருந்தால் என்ன பலன்? கடக லக்னம், ரிஷப ராசி, பிரதோஷ கால வழிபாடு மிக பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும். பண்ணி பாருங்க, உங்க லைஃப் எப்படி மாறுதுன்னு சேஞ்ச். மிதுனத்துல சந்திரன், இவர்கள் அனைவருமே மிதுனத்தில் சந்திரன் அமைய பெற்றவர்கள் ராமானுஜரை வழிபடுங்கள். புதனுடைய வீட்டில் சந்திரன், உள்ளுணர்வு வேலை செய்யும். புதனுடைய வீட்டில் சந்திரன் இருந்தால் இன்ட்யூஷன் வேலை செய்யும். கன்னியிலே சந்திரன். இப்ப சந்திரனுக்கு மட்டும் நான் கடவுளை மாற்றி மாற்றி சொல்றோம். நல்லா நோட் பண்றவங்க, ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். மேஷ லக்னம்னு வரும்போது செவ்வாயை சொன்னோம், ரிஷப லக்னம்னு வரும்போது அம்பாளை சொன்னோம், மிதுன லக்னம்னு வரும்போது எல்லா இடத்துக்கும் பெருமாளை சொல்லிட்டு மீனத்துக்கு வரும்போது ராமரை சொன்னோம். கடக லக்னம்னு வரும்போது எல்லாத்துக்குமே மாத்துறோம். ஏன்? சந்திரன் நிலையற்றவர், இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை தன் மாற்றிக்கொள்ளும் இயல்பு கொண்டவர். அப்படி கன்னியிலே சந்திரன் இருந்தால் இவர்கள் அனைவருமே கன்னியிலே சந்திரன் ஸ்தல சைதன்ய பெருமாளை வணங்குங்கள் மகாபலிபுரத்தில். துலாத்திலே சந்திரன், துலாத்தில் ஒருத்தருக்கு சந்திரன் இருக்கு, என்ன செய்யலாம்? இவர்கள் அனைவருமே சோளிங்கர் நரசிம்மரை பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் நாம் சொல்ல பலன்கள் முற்றிலும் வேறுபட்டு முற்றிலும் மாறுபட்டு பலன்களை கொடுக்கும். அதனால் கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே ஒரு விரக்தியும் ஒரு ஏமாற்றத்தையும் சந்தித்த பிறகே ஒரு வெற்றியை காண முடியுமே கண்டி முதல் வெற்றி என்பது கொஞ்சம் கடினம்தான். கடக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்தால் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் ஜெயித்தவர்கள் நிறைய பேர் கடக லக்னம். அதனால் அனைவருமே கடக லக்னம் என்பது ஒரு சுமையை சுமக்கக்கூடிய லக்னம். ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா அது சுமக்கும். அங்கே வந்து 4 பேர் நோண்டிக்கினே இருப்பாங்க. கடக லக்னக்காரன் எப்போ மாட்டுவான்னு இன்னொருத்தன் பார்த்துனே இருப்பான். அதான் கடக லக்னக்காரங்களுக்கு இருக்கிற பெரிய டிராபேக்கே தான். ஆனால் அந்த கடக லக்னக்காரங்க தான் வேணாம் வேணாம்னு சொன்னாலும் தேடி வரும் ஒரு சில பொறுப்புகள்லாம். அதனால் கடக லக்னம் என்பது வாழ்க்கையில் வெற்றியை சொல்லக்கூடிய ஒரு லக்னம், மோட்சத்தை முக்தியை சொல்லக்கூடிய ஒரு லக்னம், மகான்களின் அனுகிரகம் தானாக அமையப்பெறக்கூடிய ஒரு லக்னம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் அமைந்த இடத்தை வைத்து உங்களுடைய தெய்வத்தை நீங்கள் சென்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு என்பதை நீங்கள் மறந்து கூடாது. இதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அனைவருமே அவரவர் உங்களுடைய சந்திரன் அமைந்த இடத்தை பார்த்து சொன்ன கடவுளை வணங்கி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.